நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆலத்தூர் அறிஞர் அண்ணா திடலில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் "ஓரணியில் தமிழ்நாடு" என்ற தலைப்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் உதயசூரியன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் அரவிந்தன், ஒன்றிய கவுன்சிலர் ரவிக்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில மகளிரணி துணை செயலாளர் அங்கையற்கண்ணி, தொகுதி பொறுப்பாளர் அன்பழகன், மாவட்ட துணை செயலாளர்கள் ஆறுமுகம், பாப்பாத்தி நடராஜன், திருநாவுக்கரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் கந்திலி கரிகாலன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய கழக நிர்வாகிகள் சிவலிங்கம், மணிவண்ணன், சுதா பிரியா, பாலசுப்பிரமணியன், சந்திரசேகர், இளையராஜா, பெரியசாமி மற்றும் கிளை கழக செயலாளர்கள் கோவிந்தசாமி, தேவேந்திரன், குழந்தைவேல், ஆனந்தன், சாதிக் பாஷா மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், மகளிரணி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Twenty four news tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.